கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற உழவர் தின பேரணியில் பால் லிட்டருக்கு ரூபாய் மூன்று விலை உயர்த்திய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பது மற்றும் விவசாயிகள் தேசிய வங்கிகள் பெற்ற கடன் முழுவதையும் மத்திய அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விவசாயிகளின் நலனுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை ஐந்தாம் தேதியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியானது கிருஷ்ணகிரி எல்ஐசி அலுவலகம் அருகில் இருந்து துவங்கிய பேரணியை தென்னிந்திய விவசாய சங்க தலைவர் நரசிம்மம் நாயுடு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதனையடுத்து நகரின் முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த பேரணியானது கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நடைபெற்ற உழவர் தின பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தில் உயிர்நீத்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தென்னிந்திய விவசாயிகள் சங்க தலைவர் நரசிம்ம நாயுடு, கர்நாடக மாநில விவசாய சங்க தலைவர் குருப்பூர் சாந்தகுமார், மாநில செயலாளர் வேலுமணி, மாநில விவசாய சங்க தலைவர் தாமஸ், மாநில துணை செயலாளர் கோவை ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசு விவசாயிகளுக்கு தொடர்ந்து செய்து வரும் துரோகங்களை கண்டித்து உரையாற்றினார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் மத்திய அரசு நெல்லுக்கு உண்டான ஆதார விலையை அதிகரிக்க வேண்டும், விவசாய விளை பொருட்களை இறக்குமதிக்கு தடை விதித்து ஏற்றுமதிக்கு உண்டான தடையை நீக்கி விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும், விவசாயிகள் தேசிய வங்கிகளில் பெற்ற கடன் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற கடன் முழுவதும் மத்திய அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும், பயிர்களை நாசம் செய்யும் வன விலங்குகளை சுட விவசாயிகளுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும், மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் நிலத்தை காயப்படுத்தும் போது விவசாயிகளுக்கு நூறு சதவிகிதம் கூடுதலாக இழப்பீடு வழங்க வேண்டும், அனைத்து விவசாய பணிகளுக்கும் அரசு செலவில் இயந்திரங்கள் வழங்க வேண்டும், வாணி ஒட்டு அணை கட்டும் திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும், பால் லிட்டர் ஒன்றுக்கு ரூபாய் மூன்று உயர்த்தி வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் அனுமந்தராசு, சங்கத்தின் ஆலோசகர் நசீர், மாவட்ட தலைவர் வேலு, மாநில மகளிர் அணி தலைவி பெருமா, மாவட்ட செயலாளர் ராஜா உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.